மூணு மூணு கொடுத்துருக்காரு அப்பீலு.
அண்ணே அண்ணே கோச்சுக்காதீங்க. ஜாலியா விளையாடுங்க.
மூணு வச்சுட்டாங்க வேட்டு.
அந்த மாதிரி போடு, நீ பாட்டு போடுறியே.
ஆ அதான் தூங்குறவங்க எழுப்பி விடுறியா, தூக்க வைக்கிறியா எங்களை?
நானே
அண்ணே
கனகராஜ் கேளு, தமிழ்நாடு எல்லாமே. ஆனா லட்சம்
டேய் டேய்
செகண்ட் ரவுண்ட்ல ரெண்டு ரவுண்ட் ரைடா?
ஸ்ரீ முத்துமாரியம்மன் குழு வளம்பக்குடி அணியில் நாலாம் நம்பர் சஞ்சய் தமிழ்நாடு ஜூனியர் போட்டு ஜூனியர் நேஷனல்ஸ்ல விளையாண்டிருக்காரு.
ரெண்டு ரவுண்ட் ரைடா?
அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஈழியார் தமிழ்வேந்தன் தம்பிகள் காந்தலூர் வர்சஸ் ஸ்ரீ சாய் தஞ்சாவூர் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரைடர் இங்கிட்டு போனா இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்தா இங்கிட்டு வந்துருங்க ப்ரோ. நீங்க தான் நல்லா தெளிவா தர்றீங்க லைவ்ல.
தெரியலண்ணா.
கேமராக்குள்ள தெரிய மாட்டேங்குது. என்ன ஃபோக்கஸ் ஆஃப் பண்ண சொல்லிடுவோமா? ஏ மைக்ல பேச அவ்வளோ
ஊதரம் தெரியுமா, பேச தெரியாத. பேசக்கூடாது. ஏன் என்ன பேசுறானா? சவுண்ட் ஃபுல்லா போடுறா.
ரெண்டு வளம்பக்குடி ரெண்டு.
அதான் அங்க அன்பு நோட் பண்ணிட்டு இருக்காங்க.
காந்தலூர் தஞ்சாவூர். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது செங்கை செல்வர் கபாடி கழகம் Sengalur versus junior seven Trichy. தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வழங்கக்கூடிய அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும்
ஏய் வளம்பக்குடி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் ஆவுடையார் கோயில்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைமுறையில் உள்ளது. இரண்டு இரண்டு சம வெற்றி புள்ளிகள். ஆவுடையார் கோயில்பட்டி மூன்று, வளம்பக்குடி இரண்டு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது இவிஆர் தமிழ் தம்பிகள் காந்தலூர் வைசஸ் ஸ்ரீ சாய் தஞ்சாவூர். தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து செங்கை செல்வர் கபடி குழு Sengalur versus junior seven Trichy.
அண்ணே லைன் நம்பர் அண்ணே, அண்ணே தண்ணி உண்ணே.
களத்தூர்ல பிரைஸ் விஜய் பிரதர்ஸ் ஃபர்ஸ்ட் பிரைஸ் இங்க செகண்ட் பிரைஸ்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது Rajagiri versus K G K B. தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவிஆர் தமிழ்வேந்தன் தம்பிகள் வைசஸ் தஞ்சாவூர். அதனைத் தொடர்ந்து Sengalur versus junior seven Trichy. அதனைத் தொடர்ந்து ஆட்டமானது Rajagiri versus K G K B. தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா விடிஞ்சிருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்க, லேட் பண்ணாதீங்க.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
வளம்பக்குடி நாலு, ஆவுடையார் கோயில் ஆறு.
வளம்பக்குடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் ஆவுடையார் கோயில்பட்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று இரண்டு புள்ளியை முன்னிலையில் ஆவுடையார் கோயில்பட்டி.
மைக் அந்த மைக் கேட்கல, மைக் கேட்கல.
Hello hello favour of Avudaiyar Koilpatti.
நீங்க போய் எங்க தங்குறீங்க? வீட்டுல போய் குளிச்சுட்டு வந்தாலும் லேட்டா லேட்டா வந்தீங்க வேற அண்ணா வீட்டுக்கு போறியா?
ஆ வீட்டுக்கு போகிறேன். நான் சவாரி போகணும்.
ஆவுடையார் கோயில்பட்டி அணியினருக்கு third raid do or die, செய் அல்லது செத்து மடி. வளம்பக்குடி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் ஆவுடையார் கோயில்பட்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஒரு புள்ளி முன்னிலையில் வளம்பக்குடி.
ஏய் லைன் நம்பரு, லைன் நம்பர் யார்யா? அங்க எங்கடா அவன்? அங்கிட்டு.
வளம்பக்குடி பதினொன்னு, ஆவுடையார் கோயில்பட்டி ஆறு. ஐந்து பாயிண்ட் முன்னிலையில் வளம்ப.
Line umpire line umpire.
சொல்லிட்டு இப்பதான் சொன்னேன், இப்பதான் சொன்னேங்கிறே சொல்லிட்டுன்னா அதுக்கெல்லாம் கேட்காது. காலையில எல்லாம் சும்மாவா ஒரு பாயிண்டா? ஆ வளம்பக்குடி பன்னெண்டு, ஆவுடையார் கோயில்பட்டி ஆறு.
வளம்பக்குடி அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் ஆவுடையார் கோயில்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆறு புள்ளிகள் முன்னிலையில் ஆவுடையார் கோயில்பட்டி.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது இவிஆர் தமிழ்வேந்தன் தம்பிகள் காந்தலூர் வர்சஸ் ஸ்ரீ சாய் தஞ்சாவூர். ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். Last for five minutes.
Bonus யாரு? யாரு போனஸ்? ஆறு போனஸ் போட்டாங்க. இவங்க போட்டது பதிமூணு ஆறு.
வளம்பக்குடி அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் ஆவுடையார் கோயில்பட்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஏழு புள்ளிகள் முன்னிலையில் ஆவுடையார் சாரி வளம்பப்பட்டி வளம்பக்குடி.
யார் யார் போனஸ் போட்டது?
இப்பதான் சொன்னேன். ஆவுடையார் கோயில்பட்டி பதினாலு வெற்றி புள்ளிகளையும்
ஆடி ஒரு வளம்ப
வளம்பக்குடி பதினாலு வெற்றி புள்ளிகளையும் ஆவுடையார் கோயில்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று வளம்பக்குடி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும்
போனஸ் போட்டாங்களே, அவன் கரெக்டா அதை பார்த்துக்கிட்டு நான் அதுக்கு தான் போனஸ் போடுறா போனஸ் போடுறாங்க. நீ அவர்கிட்ட
எங்களுக்கு
வளம்பக்குடி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் sorry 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 பதினாறு.
Third raid, do or die.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். வளம்பக்குடி பதினாறு, ஆவுடையார் கோயில்பட்டி ஒன்பது. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Valambakudi third raid do or die. Valambakudi பதினேழு வெற்றி புள்ளிகளும் ஆவுடையார் கோயில்பட்டி பத்து வெற்றி புள்ளிகளும்.
தற்போது நடைபெற்ற ஆட்டம்.